நேற்று கரூர்ல நடைபெற்ற ஒரு நிகழ்வு வந்து உண்மையிலேயே வந்து ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா வந்து இருக்கு. தமிழ்நாட்டு ஒரு அரசியல்ல எத்தனையோ மிகப்பெரிய கூட்டங்கள்லாம் வந்து நாம பார்த்திருக்கோம். எத்தனையோ கூட்டங்கள்ல வந்து லட்சக்கணக்கான மக்கள்லாம் கலந்துக்கிட்டு அமைதியாக திரும்பக்கூடிய எத்தனையோ சூழல்களை வந்து நாம் பார்த்திருக்கோம். ஆனா நேற்று கரூர்ல நடந்தது இதற்கு முன்னாடி தமிழ்நாட்டுல நிகழ்ந்திராத ஒரு துயரமான ஒரு சம்பவமா வந்து இருக்கு. தமிழ்நாட்டுல அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து தனது தொண்டர்களை பொதுமக்களை பார்ப்பதற்காக அல்லது தேர்தல் நேரங்களில் பிரச்சாரங்கள் செய்வதற்காக பல்வேறு நகரங்களுக்கு ஊர்களுக்கு மக்களை சந்திக்க வந்து செல்வாங்க. அப்போது அந்த தலைவர்களை பார்க்க முண்டி அடித்துக்கொண்டு லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அந்த சாலைகளில் வந்து அவங்களுக்கு வரவேற்பு கொடுப்பாங்க. ஆனா நடிகர் விஜய் அவர்களுக்கு கூடியிருக்கிற கூட்டம் என்பது ஒரு வித்தியாசமான கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்க முடியாதவர்களால் உருவான ஒரு கூட்டம் போல வந்து நமக்கு தெரியுது. அதன் காரணமாக தான் வந்து இன்னைக்கு 39 பேர் வரையும் தற்போது வரையில வந்து மரணத்தை வந்து எய்திருக்கிறாங்க. இது ஒரு சரியான திட்டமிடல் இல்லாத ஒரு கூட்டம் வந்து எந்த ஒரு துயரமான நிலை வந்து அடையும் அப்படிங்கிறது இந்த கரூர் கூட்டம் வந்து ஒரு உதாரணமா இருக்கு. இதுல ஒரு முக்கியமான ஒரு பங்கை வந்து தமிழ்நாடு அரசுக்கு இருக்கு. இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த தமிழ்நாடு அரசு கூடுதல் பாதுகாப்பை வந்து வழங்கியிருக்கணும். மக்கள் நெருக்கடி மிகுந்த இடத்தை கொடுப்பதை வந்து தமிழ்நாடு அரசு வந்து தவிர்த்திருக்கணும். இந்த விஷயத்துல வந்து மெத்தன போக்காக இருந்துட்டாங்க அப்படிங்கறத வந்து நம்ம வந்து ஒரு குற்றச்சாட்டாவே வந்து வைக்கலாம். தமிழ்நாடு அரசு இது போன்ற விஷயங்கள்ல வந்து கூடுதல் கவனங்கள் வந்து எடுக்கணும் அப்படிங்கிறதா வரக்கூடிய காலங்கள்ல இந்த மக்களுக்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயமா வந்து இருக்கு. தமிழ்நாடு அரசு தனிநபர் ஆணையம் வந்து அமைச்சிருக்காங்க. அந்த ஆணையம் உள்ளபடியே நேர்மையாக விசாரணை செய்து இதற்கு காரணம் என்ன என்பதை வந்து தெளிவா வந்து அவங்க குறிப்பிடணும். வருங்காலங்களிலும் இது போன்ற நிகழ்வுகள் வந்து நடக்காம இருப்பதற்கு என்ன மாதிரியான ஒரு அணுகுமுறை வந்து தமிழ்நாடு அரசு காவல்துறை செய்யணும், அரசியல் கட்சிகளும் பொறுப்பை உணர்ந்து எப்படி வந்து அதற்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சேர்த்தே வந்து அந்த ஆணையம் வந்து பரிந்துரைக்கணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய வேண்டுகோளா இருக்கு. நடிகர் விஜய் வந்து இன்னும் வந்து தலைவரா வந்து ஒரு மாறல. அவர் வந்து இன்னும் நடிகர் விஜய் வந்து நடிகர் விஜயாவே இருக்காரு. அவரே அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அந்த கட்சியினர் வந்து இன்னும் கட்சியினுடைய தொண்டர்களா வந்து மாறாம இன்னும் ரசிகர் மனநிலையிலேயே தான் வந்து இருக்காங்க. அந்த கட்சியின் தலைவருக்கு நம்ம என்ன சொல்றோம்னா, நீங்க முதல்ல இந்த பிரச்சாரத்தை ஆரம்பித்ததே வந்து ஒரு தவறு. உங்க கட்சியை வந்து நீங்க ஒரு கட்டமைப்புக்குள்ள கொண்டு வராம கட்சிக்கு ஒரு கூடிய ஒரு தொண்டர்களை வந்து உருவாக்காம இது போன்ற பிரச்சாரங்களை மேற்கொள்வது மிகப்பெரிய ஒரு தவறு. கட்சி ஆரம்பித்த இந்த 1.5-2 ஆண்டுகள்ல எத்தனை மாவட்ட கூட்டங்கள் நடந்திருக்குது, மாநில அளவிலான கூட்டங்கள் நடந்திருக்கு, எத்தனை கமிட்டிகள் கட்டமைப்புகள் வந்து கட்சியில வந்து உருவாக்கப்பட்டிருக்கு, எத்தனை நிர்வாகிகள் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க, இது வந்து எதுவுமே கிடையாது. நேரடியாக கட்சி ஆரம்பிக்கப்பட்டு 2 மாநாடுகளை மட்டும் நடத்திவிட்டு நேரடியாக இன்று தேர்தல் பிரச்சாரத்தை வந்து நடிகர் விஜய் வந்து மேற்கொண்டு வராரு. இது வந்து உள்ளபடியே வந்து ஒரு வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்கு. உள்ளபடியே அவருக்கு வந்து அரசியல் தெரியலையா அல்லது சுற்றி இருப்பவர்கள் வந்து அவர் வந்து தவறாக வந்து வழி நடத்துறாங்களா அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து புரிய மாட்டேங்குது. கட்சியை வந்து ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு வந்து அவர் கொண்டிருக்காரு. தனக்கு வந்து ஒரு கட்டுப்படுத்த முடியாத ஒரு கூட்டமா வந்து இன்னைக்கு வந்து அவங்க வந்து உருவாயிட்டு இருக்காங்க. இந்த கணிப்பை வந்து நடிகர் விஜயோ தமிழக அரசும் வந்து கணிக்க தவறிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம வந்து கருதுறோம். குறிப்பா வந்து நடிகர் விஜய் பார்க்க ஆயிரக்கணக்கான மக்கள் வரக்கூடிய சூழல் நிகழ்ங்கிற விஷயம் வந்து நடிகர் விஜய்க்கு வந்து நன்றாகவே தெரியும். அப்படிங்கும்போது அவங்க திட்டமிட்டே வந்து என்ன பண்றாங்கன்னா பல்வேறு இடங்கள்லயும் வந்து மக்கள் அதிகம் கூடக்கூடிய இடங்களாக நெருக்கடி மிகுந்த இடங்களாக தான் கேட்கறாங்க. திருச்சி எடுத்துங்க, மரக்கடை கேட்கறாங்க, சத்திரம் பேருந்து நிலையத்தை கேட்கறாங்க. இது போன்ற இடங்கள்லாம் வந்து மக்கள் நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதிகள். இது போன்ற பகுதிகளில் பிரச்சாரத்துக்கு அனுமதி கேட்பதே வந்து ஃபர்ஸ்ட் வந்து முறையற்ற ஒரு செயல். கரூர்ல எடுத்துங்க, கரூர்ல இவ்வளவு பெரிய துயரத்துக்கு காரணம் அரசாங்கம் வழங்கிய அந்த இடம் தான் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்து வைக்கப்படுது.
தமிழக வெற்றி கழகம் அந்த கட்சியை சார்ந்தவர்களே இன்று முகநூல்ல சோசியல் மீடியாவில அதை தான் வந்து பதிவு செஞ்சுட்டு வராங்க. ஏன் அந்த இடத்த வந்து கொடுத்தாங்க, தவெக கேட்ட இடத்த வந்து ஏன் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. கூட்டம் நடந்த இடத்தை விட தவெக கேட்ட அந்த இரண்டு இடங்கள் இன்னும் குறுகியமான ஒரு சாலை மிகுந்த பகுதி அப்படின்னு சொல்லிட்டு தமிழக காவல்துறை வந்து சொல்லுது. இந்த துயரமான சூழல்ல கூட அந்த கட்சியை சார்ந்த தொண்டர்களுக்கு அல்லது தனது ரசிகர்களுக்கு, தன்னை பார்க்க வந்தவர்களுக்கு ஒரு ஆறுதல் தெரிவிக்கும் முகமாக நேரில் சென்று சந்திப்பதை கூட நடிகர் விஜய் வந்து தவிர்த்து விட்டது வந்து மிகவும் துயரமானது. துயரத்திலே மிகப்பெரிய துயரம் என்ன அப்படின்னா, தன்னை பார்க்க வந்தவர்கள் ஒரு கூட்ட நெரிசலால இத்தனை பேர் இறந்திருக்காங்க என்ற செய்தி தெரிஞ்சும் கூட அவர் நேரில் சந்திக்காம சென்னைக்கு பிளைட் ஏறி போயிட்டார். இங்க போனதுக்கு அப்புறம் ட்விட்டர்ல ஒரு அறிக்கை வந்து இரங்கல் அறிக்கை வந்து கொடுக்குறாரு. இது என்ன மாதிரியான மனநிலை என்று தெரியவில்லை. அவரே வந்து ஒரு தலைவராக, ஒரு அரசியல்வாதியாக இன்னும் தன்னை வந்து மாற்றிக்கொள்ளவில்லை என்பதற்கு இது வந்து ஒரு உதாரணம். அவர் வந்து இன்னும் வந்து நடிகரா இருக்காரு. அவர் இன்னும் நடிகரா இருக்கிறதால அவர் கட்சிக்காரங்க இன்னும் ரசிகர்களாவே இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து அவர் வந்து தன்னை கட்சி தலைவராக உணர்னு, ஒரு அரசியல்வாதியாக உணர்னு, ஒரு அரசியல்வாதி என்ன செய்யணுமோ அதை வந்து செய்யணும். மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில வந்து அவர் வந்து செயல்படணுங்கிறது தான் நம்முடைய வேண்டுகோளா இருக்கு. நடிகர் விஜய் வந்து கடுமையாக வந்து தமிழ்நாடு அரசு வந்து குற்றம் சொல்றாரு. எங்களுடைய பிரச்சாரங்களுக்கு கடுமையான நிபந்தனைகள் போடுறாங்க, கடுமையான நெருக்கடிகள் கொடுக்குறாங்கிறாங்க. ஆனா நடிகர் விஜய் என்னதான் இதுல அரசியல் பண்ணாலும் தமிழ்நாடு அரசு இதில் உறுதியா இருக்கணும். எந்த ஒரு அரசியல் அழுத்தத்துக்கும் அடிப்படையாம இனிமே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இது இத்தனை உயிர் பலியானதுக்கு வந்து யார் காரணம், யார் பொறுப்பேற்பது? நடிகர் விஜய் கூட்டம் எங்கு நடந்தாலும் மக்கள் இருக்கக்கூடிய, மக்கள் நெருக்கமாக இருக்கக்கூடிய அந்த சாலையில வந்து அனுமதி கொடுக்கக்கூடாது. திறந்தவெளி மைதானம் அந்த மாதிரி இடத்துல தான் அவருக்கு வந்து அனுமதி கொடுக்கணும். இது போன்ற விஷயங்கள் வந்து தமிழ்நாடு அரசுக்கும் ஒரு படிப்பினை இருக்கு. அதே இனி வரும் காலத்திலாவது இந்த துயர சம்பவம் நடக்காம அனைவரும் வந்து பாதுகாத்துக்கணும் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோளா இருக்கு.